ஸ்டார்ட்.
நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா, எங்கே இருக்கோம் எங்கே இருக்கேன்
தெரியல.
ஆசனூர்
ஆசனூர்ல இருக்க நண்பர்களே. ஆசை ஆசையாக வந்தோம். ஆனால் குளிர் தாங்கலை. ஆனால் இருந்தாலும் சன்னியோ களி கிண்ணியோ அதெல்லாம் உன் மேட்ரு இல்லை.
சன்னி இழுத்துட மாட்டிருக்கனே.
இப்போ ஆசனூரில் இவ்வளோ குளிர் குளு குளிர்லையும் நாங்கள் எப்படி இருக்க மாதிரி ஸ்டிச் பண்ணின்னு போட்டு ஜம்முண்டு எப்படி
தண்ணியோ மீயவும்.
ஆக்சுவலா நான் ஆமா, இப்ப இவ்வளவு நேரம் அவர் வந்து குளிர் காஞ்சிட்டு வந்து உட்காந்துருக்கிறாரு.
எப்படி ஆமாம் நண்பர்களே, இதுக்கு பேர் என்ன பேர்?
மின்ன மின்னே சொன்ன ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து இருக்கிற மாதிரின்னு.
இதுக்கு பேர் என்ன பேர்?
Camp fire.
இது வந்து கேம்ப்.
கேம்ப் ஃபயர்
கேம்பயர் போட்டிருக்க நண்பர்களே. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஆட்டம் பாட்டம் ஒரு குதூகலமே. அது அந்த அது அந்த வீடியோ வந்து எதில் போட போகிறோம், நம்ம மாடர்ன் சோம்பேறி யூடியூப் சேனல் தான் போட போகிறோம்.
ஜம்முன்னு இருக்க போனே.
படு பயங்கரமாக இருக்கும். யார் யார் நடிக்க போகிறோம், நானும் சாதனா
யாரு
சாதனா ட்ரெஸ்.
சாதனாக்கா பார்க்கும் போதெல்லாம் அக்கா ஏங்க வாங்க வாங்க மரியாதை கொடுத்து பேச. இப்ப பாரு இல்லாதப்ப சாதனாம என்ன பொண்டாட்டி மாதிரி
ஐயோ
நான்
கூப்பிடாரு பாரு.
சே ஐயோ அப்பா,
அதான் நான் அப்படின்னு இருந்தாரு.
நான் சாதனா,
ஆ இப்ப கூட வருது பாரு.
பாத்தீங்களா இல்லையா?
சரி சாதனா ஆண்டி,
பாருங்க மக்களே.
ஆஹ்
நான் சாதனா ஆண்டி, அன்பு தம்பி மாடர்ன் ஜோ யூடியூப் சேனலோட ஓனர் எம்டி சதீஷு.
அதெல்லாம் வேற வேற தம்பி அவ்வளவுதான்.
ஓகே, அப்புறம் நம்ம இன்னொரு தம்பி தம்பி சதீஷு. டேய் இவங்கள வேற காமியா, டேய் மண்டே காமிடா, குல்லா போறியா? உன் பேர் சொல்றா, உன் பேர் சொல்லு.
குளிருதுண்ணா. உதய் கிருஷ்ணா.
உதயகிருஷ்ணா அன்பு தம்பி இளையராஜா.
உதய் கிருஷ்ணா, உதய் கிருஷ்ணா.
இளையராஜா ஓகே.
ஆ கேமரா இருக்கிற தம்பி அவன் பேர் தெரியலண்ணா.
ஆமா கேமரா இருக்கிறேன்.
நந்து.
ஆமா கேமராமேன் சொல்லுங்க.
அப்படி வளர்னாதான் வந்து கண்டென்ட் கரெக்டா வரும்.
ஆமா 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 கேமராமேன் உன் பேரு?
நந்தா
நந்தா
டேய் நீயே சொல்லிக்கடா.
நந்தா என்கிற
நந்து.
ஆ
நந்தகுமார்.
நந்து நந்து.
நந்து
நான் பேர் மாத்திட்டேன் மாம்ஸ்.
நந்த தெரியல, பொண்ணுக்கு பேர் வச்சு சுத்துவான்.
நன் நந்து சந்துன்ட்டு.
நான் உண்மையாலுமே அந்த கேமரா பையன் இருக்கான்ல,
நந்து உன்னை நினைச்சு நினைச்சு பொந்துல போச்சு சந்திர போச்சு.
ஐயோ நீங்க வேற, அந்த கேமராமேனுக்கு இருக்கால அவன்கிட்ட போய் தயவு செஞ்சு தனியா போயிடாதீங்க.
ஆமா ஆ
என்னங்க
ஒரு பொண்ணு நான் வந்து சொல்லட்டுமா, பொண்ணுக்கு சேஃப்னா
போயிடாதீங்க.
ஏன் ஆத்தாடி ஏண்டா?
அவன்கிட்ட போனா ஒரு சேஃப். அவன்கிட்ட
பையனுக்கு சேஃப் போனோம்.
டியோ டியோவா வானவில்லா?
பொண்ணுக்கு சேஃப், பொண்ணுக்கு சேஃப்,
மோசமான பையங்க அவன்.
ஐயோ
பொண்ணுக்கு சேஃப், பொண்ணுக்கு பயங்கர சேஃப்.
பொண்ணுக்கெல்லாம் சேஃப் தான், பையங்களுக்கு வேற மாதிரி அவன்.
ஆனா பையன் போயிட்டா
ஏய் அப்ப அந்த மாதிரி குரூப்புகளா?
ஆனா நான் இங்க பாருங்க, அவன் அவன் பண்றதை மட்டும் பண்ணி காமிக்கிறேன்
ஆ
அப்ப கலரிங்க.
பாருங்க. இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க அண்ணா எப்படி திரும்ப பண்ணுவான்.
கலரிங்க அப்படி இல்லனே,
ஏய்.
ஏய் என்னடா உடம்பு ஃபிட்டா வச்சிருக்கேன், ஏன் உன் டிஷர்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா வருதுடா அப்படின்னு
அப்படி இல்லனே, அப்படி இழுக்க மாட்டேனே, அப்படியே வருனே, அப்படியே அப்படியே அப்படி
ஏய்
பண்ணுவான்.
இழுப்பானே அவன்,
என்னையா நடக்குது?
பேம் பேம்.
அவன் இழுப்பானே அவன்,
அவன் அப்படிதான் பண்ணுவான்.
ஏண்டா தம்பி அப்படியாடா?
அப்படித்தானே.
இல்ல சே
இல்ல அவன் இப்படிதான் சொல்லுவான். ஏன்னா வெக்கம் ஆம்பளை, நம்ம ஆம்பளைங்க பேசிட்டு இருக்குவான்.
ஓ வெக்கம் எங்களுக்கு துக்கம்டா.
வெக்கந்தானே அவனுக்கு.
டேய்
இப்ப பாரு, இப்ப கூட பாருனே, அவன் வெக்கப்படுறான் பாரு.
அது ஒண்ணு இல்ல, பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல, அதனால வெக்க விட்டு
நாங்கண்ணா.
இது
போகல.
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 உண்மையிலேயே சரியான என்ஜாய்மெண்ட்டு நண்பர்களே. தம்பி தான் கூட்டியாந்துருக்காப்புல, விளாக் போட்டிருக்காப்புல.
குச்சி என்னண்ணா குச்சி எடு.
கூடிய சீக்கிரத்தில் இந்த வீக்கில் சனிக்கிழமை ரிலீஸ் ஆயிரும் தம்பி சேனலில். எல்லோரும் மாடர்ன் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் பெல் பட்டன் டக்குன்னு தட்டி விட்ருங்க. வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? இப்போ நைட்டு என்ன டின்னரு?
ரசம்.
ஆமாம், மதியானம் சரியான மட்டன் பிரியாணி, சி மட்டன் குழம்பு, அவிச்ச முட்டை, சுட சுட சோறு.
மட்டன் குழம்பு சரியான டேஸ்ட். எல்லாருமே ஒரு காக்கா கிலோ அடிச்சிருக்கோம்.
சத்தியமாக சொல்கிறேன், வேற லெவல் சாப்பாடு மதியானம்.
ஒரு புடி
ஒரு பிடி கடியோ அதெல்லாம் நம்ம அடுத்த டைலாக் வேணாம்.
முட்டை.
நம்ம கொட்டையை பற்றி சி நம்ம முட்டையை பற்றி மட்டும் பேசுவோம்.
ஓ ஓ ஓகே.
ஓகே, ஒரு பிடி என்ன ஒரு பிடி. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க என்னது, சுத்தமான நாட்டு சின்ன நாட்டு செக்குற ஓட்ட என்ன என்னடி நொன்ன சாப்பாடுறாமே விட்டு அடிக்கையா ரெண்டு சாப்பாடுறாமே.
என்ன
எனக்கு சாப்பாடுறானு கூடிய விரைவில் போட்டி நடக்க போகுது, சாப்பாடு போட்டி. உங்களெல்லாம் கூட்டிகிட்டு தான் போக போகிறேன்.
நான் அதான் என்ன சொன்னேன், எங்க கூப்பிட்டா வருவேன்னு சொல்லிட்டு மேல நம்ம எங்கேயும் அங்கெல்லாம்
ரைட், ஓகே.
அவ்வளவுதான்.
போகக்கூடாது.
இப்போ வந்து இந்த ஏரியாவில் ஃபுல்லாக அப்போ நாங்கள் கிளம்பலான் இருந்தோம் நண்பர்களே, ஊருக்கு கிளம்பலான்னு முடிஞ்சு கிளம்பலான் இருந்தோம். ஆனால் ஆறு மணிக்கு மேலே வந்து இறங்கக்கூடாது.
ஏன்னா வீடியோ இருக்கு. அவன் இப்ப எனக்கு அனுப்பிச்சுட்டு இங்க பாருங்க, இப்ப
ஆ ஆமாம்,
ஒத்த யானை சுத்திட்டு இருக்குதான்.
யானை இப்ப நான் சொன்ன இந்த இடத்துல இங்க இங்க பாருங்க, இங்க
அம்மோ
எல்லா காரையும் கமுத்துதான்.
பாருங்க, இப்ப இன்னைக்கு பாருங்க, இப்ப வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறேன் பாருங்க. அவன் தான் அவன் தான் அனுப்பிச்சுட்டான்.
நாலு மணிக்கு
நம்ம போகாது ரொம்ப நல்லது தெரியுங்களா?
அப்படியா?
இங்க பாருங்க,
மாதம் போட்டு சுற்றுதுங்களாம்மா. ஆமாம், இங்கே தான் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி தாங்க.
ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி
ஏ ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, வேணாம் சாமி.
இங்க பாருங்க,
இங்கே இறங்கிரும் கொம்பன்.
இப்ப போட்டிருக்காங்க ஜஸ்ட் மினிட்ஸ்.
சரி, ஆமாம் ஆமாம், குத்தமங்கலம்
பாருங்க, பவானி சார் இங்க
இங்கே தாங்க.
குத்தமங்கலம் வேணாம், அமர்த்துங்க அமர்த்துங்க.
கீழே இறங்கல,
நம்ம அந்த பேச்சே பேசக்கூடாது, அங்கிட்டு போகக்கூடாது சாமி. முடிஞ்சதுக்கப்புறம் எந்திரிச்சு நல்லா ஆறு ஏழு மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ஜம்முன்னு இறங்கி இறங்கி காலையில் ஒரு டீயை சாப்பிட்டு கலகலன்னு பாத்ரூமை போயிட்டு சர்ருன்னு கிளம்புவோம்.
பரவாயில்ல.
இப்போ நைட்டு டின்னர் ரசம், ஒயிட் ரைஸு, முட்டை பொரியல், அப்புறம் மதியானம் வச்ச மட்டன் குழம்பு இருக்குது.
முட்டை வறுவல்,
அது தேவைப்படாலும் சாப்பிடுங்க. எனக்கெல்லாம் எது வேணாம் தலைவரே.
ரசம் தலைவர்,
ஏன்னா மதியானம் போட்டால் கூட இங்கே நாக்கு தள்ளி போய் உட்காரிக்கேன் செமிக்காமல்.
சூடு பண்ண சொல்லிட்டீங்களா?
அதனால் நைட்டு டின்னரே நோ டின்னர், எனக்கு எதுவுமே வேணாம்.
ரசம்
யாருக்குமே நோ டின்னர் தான்.
நம்ம ரசம் மட்டும் ஒரு டம்ளர்.
என்ன சாதனைக்கு ஏதோ கத்திட்டு இருக்காங்கங்க.
ரசம் மட்டும் போதும்.
Sadhana
Live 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 live.
Sadhana live பேசிக்கிட்டு இருக்கு.
லைவா?
ஆமாம்,
சரி, நான் போய் லைவ்ல அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சந்தோஷம். போங்க சாமி.
பாய்.
பாரு, ஆன்டி லவர் யாருன்னு பார்த்துங்க. இவர் தாங்க ஆன்டி லவர்.
ஆ பாய்.
அடா பாவியலா, கொடுத்தாங்க அவருக்கு ஒரு டப்புனா உனக்கு ஒரு டப்பு. ஆமாம், இவர் ஆண்டி லவர் இல்லையா? ஒரு ஆண்டி லவர்.
அவர் கபடி லவர்.
ஆ கபடி என்ன சொல்றீங்க சதீஷ்?
அண்ணே கபடி லவர்.
பெரிய பிள்ளையாரா நீங்க?
நான் பெரிய பிளேயர் இல்ல, நான் ஒரு நான் விளையாடுறேன், அவ்வளவுதான்.
மேலே வாங்கப்பா. அப்படியா? சூப்பர்.
குளிருதுண்ணா.
குளிருதா?
எப்படின்னா இந்த டிஷர்ட்டை போட்டு உட்காந்துருக்கேன், நான் புல்கான்
ஏய், ஒரு
நான்
போட்டே குளிருது.
நல்ல ஒரு நல்ல உடம்புக்காரனுக்கு
பயங்கர பங்கமா இருக்குதுண்ணா.
ஆ.
குளிர் நல்லா, அதாவது குளிர் தாங்கக்கூடிய சக்தி இருந்தா அந்த உடம்பு கல்லங்க உடம்பு இல்லாத நல்ல உடம்பா இருந்ததை தாங்கும்.
ஆ.
மனசுல வெந்து நொந்து, அதாவது நிறையா அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிருக்காங்க வருகவே, அவங்களுக்கெல்லாம் குளிரும். ஏன்னா உடம்பு கெட்டு போயிடும்.
இல்லண்ணா குளிர் அடிக்கல.
அவ்வளவுதான்.
டேய் உடனே மாத்திரையா பாருங்க நண்பர்களே.
இல்லண்ணா அங்க இருக்கும்போது குளிர் அடிச்ச மாதிரி இருந்துச்சு, இப்போ ஒன்னும் தெரியல.
என்கிட்ட
இங்க இல்ல இந்த
ஓ ஓ
அண்ணன் பக்கத்துல வந்தனால குளிர் எல்லாம் பறந்து போச்சு. உண்மையாலுமே சீரியஸா.
ஆமா, இருபத்தி ஏழு கொண்ட ஊசி மேலே ஏறி வந்துருக்கணும்ல. இருபத்தி ஏழு கொண்ட ஊசி. என்ன சவுண்ட் வருது ஒன்று?
ஐயையோ.
ஏய் என்ன
தெரியலன்னா ஏதோ பேய் இருக்கா?
ஐயோ யானை
யானை பூனை எடுக்கிட்டு பேசாம இருக்கடா, என்னை பயமுறுத்தாங்க. நான் அப்புறம் ரூமுக்குள்ள போய் அடைச்சு நைட்டு அப்புறம் நடிக்க வர மாட்டேன்.
யானையும் வராது பூனையும் வராதுங்க.
ஆமாம், அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நைட்டுக்கு எல்லாருக்கும் அவிச்சு முச்சு முட்டை பொரியல் அவிச்ச முட்டையா?
அவிச்ச முட்டை
அவியாத முட்டை.
ஆமாம், அது
இல்ல,
ஆ
இது வறுத்த முட்டை.
ஃப்ரை பண்ணிட்டாங்க.
பொரியல் ஊறுகாய் வாங்கிட்டு வாங்கிட்டு இருந்தீங்களா?
ம்.
ஆ ஊறுகாய் இருக்கு.
நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
நைட்டு ஒரு மணி போல கண்டிப்பாக பசிக்கும்.
உங்களுக்கு என்ன ஊறுகாய் வேணும்?
எங்க
என்ன ஊறுகாய் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க.
சப்பாஸ் எனக்கு ஏதோ வெள்ளை
பட்டை ஊறுகாய் வேணும்.
மட்டை ஊறுகாய் இங்க கிடைக்காது.
ஆஹா, இது என்ன
அதனால மாங்காய்
மட்டையாத்திரக்கு ஊறுகாய் வேணா இருக்குது.
மாங்காய் ஊறுகாய்.
ஊறுகாய் பூண்டு ஊறுகாய் வச்சிருக்கிறோம்.
ஆஹா, சூப்பர் சூப்பர். ரசத்தை வச்சு அந்த இந்த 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 மாங்காய் ஊறுகாய் வச்சு கொஞ்சோண்டு ரசத்தை ஊற்றி
மாங்காய் ஊறுகாய்.
அப்படியே லைட்டா அப்படியே அடிச்சா
சுட சுட சோறில் நக்கிக்கிட்டு அடிச்சோம்னா வக்காளி வேற லெவல் தான் நண்பர்கள டேஸ்ட்டு.
கம்பம்
என்னத்தனை அடிச்சா?
சாப்பாடு தான்
பயங்கர பங்கமா இருக்கும்.
சாப்பாட்டு அடிச்சா.
குழச்சிக்கிட்டு வக்காளி குழப்பிக்கிட்டு அடிச்சோம்னா வக்காளி வேற லெவல் தான் டேஸ்ட் நண்பர்களே.
அப்படியே இன்பமா இருக்கு. அப்படி ஒரு இன்பமா இருக்கு. நானு
நீ பேசுறது துன்பமாக தான் இருக்கு, அப்படியே இன்பமா இருக்குமா? நீ பேசுறது துன்பமா இருக்கப்பா. ஏய் கிச்சல் கேட்டாதா?
பயங்கர பங்கமா இருக்கும்.
ஆமா, குச்சல் கேட்டாதா? சதீஷு வேணா வேற ஒரு மாதிரி சொல்லிருக்கீங்க.
இல்லண்ணே
நோ
இவன் இல்லை அவனா?
அண்ணே அவன் தானே அண்ணே.
அங்க
அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? திடீர் திடீர் திடீர்னு அப்படியே கையை அப்படியே நைஸா வைப்பானே. வச்சதுக்கு அப்புறம் அப்படியே அப்படி அப்படின்னு கிணைப்பானே அவன்.
ஏங்க
என்னங்க என்ன காப்பாத்துங்க,
ஆமா,
அப்புறம் நீ தானே கதறணும்.
ஐயோ பயங்கர நேரத்துல மாட்டிக்கிட்டோம்.
அதாவது பொண்ணுங்க தான் கதறுவாங்க மாமூலா. இப்ப பசங்கெல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
இவன் வேற.
ஆஹ் இவன் வேலை
டேய் ஒழுங்கா நடந்துக்க. என்ன உடைய பிச்சு புடி பிச்சு. நந்து நந்து
பாருங்க அவனை பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே வெக்கத்தை பாருங்கண்ணே.
அந்த மாதிரி பேர் வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கலாமா?
தம்பி சும்மா ஃபன் பண்றான் நண்பர்களே.
டேக் தான் நந்தகுமார் அப்படின்னு ஓட்டணும்.
தம்பி நந்து ஒரு நல்ல பையன், சும்மா நக்கலுக்காக ஒரு ஃபன்னுக்காக பேசுகிறான். மற்றபடியா தம்பி ஒரு ஆண் சிங்கம். நம்ம தம்பி அருமையான பையன், நல்ல தரமான பையங்க. எங்களுக்காக வீடியோலாம் எடுத்து கொடுக்குறேன்.
எடுத்து கொடுக்குற
அதனால சொல்லண்டா, பொதுவாகவே இந்த ரெண்டு நாளாக இப்போ
வீடியோ எடுத்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு.
போனா எங்காச்சும் மாட்டி விட்டு போயிருவேன். அது வேணாம்.
அது என்ன தெரியாது, அது எப்படி உங்களோட பழகினது தெரியும்.
இந்த கடை அந்த கடை கடைன்னு சொல்லுவாரு.
இல்ல இல்ல சும்மா
ஆனால் தம்பி என்னைக்கும், ஆனால் தம்பி இது வரைக்கும் நம்மளை எங்கேயும் மாட்டி விட மாட்டேன்.
ஆனா எந்த கடையும் நல்லா இருக்காது.
இல்ல
நம்ம பையன் யானை வந்து சொல்லிடுவேன், பூனை வந்தாலும் சொல்லிடுவேன்.
சொல்லிடுவானே.
இந்த இந்த கங்கு பொடியா என்ன பழக்கம் இது? என்ன பயிர் கேம் பண்ணுறீங்க? பயிரே காணா,
எங்க தம்பி எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க?
பய பயெல்லாம் அவிஞ்சிருச்சுன்னா
மொச்ச பயிர் காணா, மொச்ச பயிர் சுண்ட பயிர் அவிச்ச பயிர் காணமே.
அண்ணே எல்லாமே உள்ள இருக்குண்ணே. எட்டு
இல்லை இருக்கா
அதை மட்டும் தள்ளி விடுறீங்களா?
வரணே, இப்ப எட்டு வரணே.
கண் எரியுது.
அந்த ஒரு பெரிய இடத்துல விடுங்க. ஆ எப்படி போக
அண்ணா, இல்ல எனக்கு ஒரு டவுட்ண்ணா.
அந்த வர வை, அப்புறம் டவுட் வை.
என்ன வைக்கிறதா? இது இது வைக்க சொல்லலாமா?
ஆ
ஆ
இந்த இந்த அட்டையும் போட்டு சொன்னோம் பாத்திக்கு.
ஏய் அது வேணாம்.
அது வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ வீசும், அது வீசும்டா.
இப்படி திருப்பி இப்படி திருப்பி குச்சி ஓகே.
ஓகே வாங்க.
பிளாஸ்டிக்லாம் போடக்கூடாது எப்பயுமே, அது தப்பு.
ஏன்னா
அது பத்தக்கிறதுக்கு
ம் என்ன
இல்ல பேய் இருக்கா இல்லையா?
பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா?
பேய் இருக்கு, ஆனா இல்ல இல்ல
ம். இல்ல நேற்று நைட்டு
இல்ல நீங்க
இருக்கு.
அண்ணா இல்ல நைட்டு நம்ம ஷூட் முடிக்கும் போது பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆ அதை கேளு.
நீங்க கரெக்டா பன்னெண்டுறீங்களா இவங்க போட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டு உள்ள போயிட்டாங்க.
நம்மகிட்டே ஒரு பேய் இருக்கே.
இருக்கு.
யார் அது?
நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியும்.
சாதனாதே.
அதன் ஆண்டி ஒரு பயங்கரமான
வேற யாரு? பேய்.
இல்லண்ணா இல்ல நம்ம கொஞ்சம் சீரியஸா போவோம்.
ஒரு பயங்கரமா இருக்கும் அந்த ஆண்டி.
இல்ல காமெடி இல்ல. நேற்று நைட்டு கரெக்டா பதினொன்னே முக்கால் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பேய்க்கு டப்பு கொடுக்கும்.
இல்ல முடிச்சிட்டோம், ஷூட்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டரைங்க நீங்க போட்டோ ஷூட் பண்ணீங்க போயிட்டீங்க.
ம்
நான் பன்னெண்டே முக்காலுங்கள வெளியே வந்தேன்.
ஆ நாங்கெல்லாம் இங்கே இருந்தோம்.
தூக்கம் வரல.
ம்
அவன் ஃபோட்டோ விட்டுருந்தோம்.
இல்ல நீங்களுமே உள்ள போயிட்டீங்க ஃபுல்லாவே. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நான் வெளியே வந்தேன்.
ம்
வந்து இங்க உட்காந்துருக்கேன்னா
ஏங்க எங்கேயோ மாத்தி சொருகுற மாதிரி இருக்குது.
ம் இரு இருங்க இருங்க இரு இருப்பா. ஆ நீ சொல்லுப்பா.
இல்ல சீரியஸாவே அந்த சுத்தியும் பாத்தீங்கன்னா மஞ்சள் தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆ
ஆனா மல்லிகைப்பூ வாசம் எப்படி வந்துச்சு?
நோ எனக்கு நடந்து போகிற மாதிரியே தோணுச்சுண்ணே. ஆனால் அந்த டைமில்
டேய் ஏதாவது கிளப்பி விடாங்கடா, ஏன்டா நைட் நேரத்துல
நான் இல்ல ஒரே நிமிஷம் சீரியஸா,
அட சீரியஸாக பேசுகிறடா.
தல தல இருத்தல சொல்லட்டும், அவங்க மனசுல இருக்க சொல்லட்டும்.
ஒரே நிமிஷம் சீரியஸா நைட்டுனா பன்னெண்டு மணி ஒரே ஐயோ ஒரே நிமிஷம்ண்ணா
அக்னிக்கு பொதுவாக அக்னிக்கு பொதுவாக உண்மையாக நடந்தாங்க. ஆனால் யாரும் நல்லா டொக்கு டொக்குன்னுன்றாங்க.
என்ன புல்லரிக்கிறாடே அப்பா.
கொல் சவுண்டு கொடுத்தா எனக்கு கேட்கும்.
கொலு சவுண்ட் இல்லைன்னா நல்லா ஊனி நடந்து எப்படி கேட்கும்?
வம்சி காலையில நேரத்துல வந்துடுங்க.
அந்த மாதிரி
கொல் சவுண்டு எனக்கே
ஆமா
டொக்கு டொக்கு டொக்கு
அதாவது அந்த சல
கேட்டுச்சு நைட்டு.
வீடியோ எடுத்துட்டு கூப்பிடுறேன்.
சல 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 சல
அந்த இது இல்லைங்க.
சீரியஸா நானே சொல்றேன், கொல் சவுண்டு கேட்டுச்சு.
உருவமா போறது.
ஆ இல்ல கரெக்டா நீங்க எல்லாம் போய் படுத்துட்டீங்கன்னா சுத்திலும்
கொல் சவுண்டு எனக்கு
ஓய்
இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா மஞ்சள் போட்டிருக்காங்க.
நைட்டு விடிகாலம் கேட்டுச்சு.
ஓகேவா?
அதாவது தம்பி ஒரு நிமிஷம், அதாவது தம்பி ஒரு நிமிஷம்,
ஆனா எல்லாம் தூங்குறாங்க,
ம் எல்லாரும் தூங்கிட்டாங்க.
எல்லாம் தூங்கிட்டாங்க. ஆனா எனக்கு கொல் சவுண்டு
ஒரு நிமிஷம்
நான் ஒரே நிமிஷம்
கேட்டுச்சு.
எனக்கு நடக்கிற சவுண்டே கேட்டுச்சு. ஒரு பையன் எப்படி நடப்பான் தெரியுமா?
இருப்பா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஆ இங்கிருந்து ஒரு ஒரு ஆ
ஏய் அதெல்லாம் சொன்னது வேணாம். ஐயோ தெய்வம் வேணாம் அப்பா.
அண்ணா சரிண்ணா சரி அண்ணா யார்
நம்ம பயிர்க்க சாலியா பேசுங்க. ஐயோ வேணாம்,
நான்
இல்ல எனக்கு
உங்க காலத்து
உண்மையாலுமே கொல் சவுண்டு கேட்டுச்சு நைட்டு.
ஒரு டவுட். இல்ல இதை மட்டும் டவுட்.
வேணாம் வேணாம்
சரி வேற எதுவும் வேண்டாம்.
பயங்கர பங்கமா இருந்தது.
வேணாம்,
இல்ல நம்ம டீப்பா போகணும். இதை மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க, இதுக்கு மட்டும் என்ன
இந்த சைடு ஃபுல்லா மஞ்சள்னா
நீ விடுங்கடா,
காரணம்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகே.
ஏன்டா?
இது இதுக்கு இதுக்கு மட்டும் டவுட் மட்டும் கிளியர் பண்ண போவா.
இல்ல எனக்கு இந்த மட்டும் டவுட் மட்டும் இருக்கு. ரொம்ப நாளா டவுட்னா
அந்த பையன் சின்ன பையனா இருக்கிறாங்க, நீங்க ஏதோ பதில் சொல்லுங்க.
நான்
நீங்க தான் சொல்லணும்.
அதுக்கு யார்கிட்ட போய் கேட்கறது?
எங்களுக்கெல்லாம் நாங்கள் யாருக்கிட்டீங்க போய் கேட்குறது?
உங்கள்ட்ட தானே கேட்க
யார்கிட்டையும் கேட்க முடியும்.
இந்த மாதிரி உங்கள் மூலியமாக சொல்லித்தான் சோசியல் மீடியாவில் போட முடியும்.
முடியும். நீங்க நீங்க சொன்னீங்கன்னா மட்டும்தான் நாங்க ஏதோ எங்கனால தெரிஞ்ச அளவுக்கு கத்துக்க முடியும்.
இதை மட்டும் சொல்லுங்க.
நான் இது நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
ஓகேவாண்ணா? இல்ல பார்த்தது இல்லைண்ணா.
நானே பார்த்துருக்கேன்,
நைட்டு
அதே மல்லிப்பூ வாசனையா
ஒரு டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
சம்மந்தமே இல்லாம இல்ல மல்லிகைப்பூ வாசனை வந்துச்சு.
வருதுண்ணே.
சரி வீடியோ கட் பண்ணி நம்ம வீட்டு ரூமுக்குள்ள போவோம்.
இல்லை இங்கே வீடியோ கட் பண்ணிக்கிறேன்.
இல்ல.